கடலை முட்டாயி, வேர்க்கடலை, உடச்ச கடலை, ஏன்டா அரிசிய கூட அள்ளி திங்கிறாரா? பஞ்சத்துக்கு பிறந்தவனா இருப்பானோ, தின்னுகிட்டே இருக்கான்டா என் யாரம் பார்த்தாலும். மச்சான்ட்டையும் நானும் சொல்லிட்டேன், என்னமோ சேர்த்து புட்டோம் கடையில அப்படின்னு நினைச்சு அமைதியா போய்கிட்டு இருக்காரு. மச்சானோட பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. இவன் தான் பணத்தை திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அப்பாவை விசாரிக்கிற விதத்துல விசாரிக்கிறாங்க. கையில விலங்க மாட்டி அடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பழனி வந்து, மச்சான் கொஞ்சம் காசு வேணும். என்னடா எதுக்குடா காசு? இல்ல மச்சான், அது வந்து சொந்த செலவு இருக்குது, அதுக்காக காசு வேணும். டேய் என்னடா சொந்த செலவு? இந்த மாதிரி ஊதாரித்தனமாலாம் செலவு செஞ்சிட்டு இருக்க கூடாது. என்ன எங்க போற, என்ன வாங்க போற, எதையாவது சொன்னாதான் தருவேன். போடா வேலையை பார்த்துக்கிட்டு. காசு வேணுமாம்ல காசு, நானே அரிசி மண்டிக்காரருக்கு காசு கொடுக்கணும்னு எண்ணி எண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், போடா அப்படின்னு பழனிய பாண்டியன் திட்டி அனுப்பிடுறாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க தங்கமயிலப்பா அப்படியே நழுவிடுறாரு. பழனி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் மச்சான், கொஞ்சம் வேலை இருக்கு, சுகன்யா வர சொல்லி போன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்புறாரு. பழனி ஒரு புடவை வாங்கிட்டு போய் சுகன்யா கிட்ட குடுக்கறாங்க. சுகன்யா, இந்த புடவை எனக்கா? எனக்கா இது ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. கோமதி வேகமா வந்து, ஏண்டா பழனி, இத்தனை வருஷம் அக்கா நான் இங்க இருக்கேன், ஒரு நாள் ஆச்சு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருப்பியா? இப்போ உன் பொண்டாட்டி வந்தவொடனே புடவை வாங்கி கொடுக்குறேல்ல அப்படின்னு கோமதியும் கிண்டல் பண்றாங்க. சுகன்யா உடனே, அத்தச்சி இந்தாங்க, இதை வேணா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. கோமதி உடனே, ஐயய்யா சுகன்யா நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கோவத்தோட பாண்டியன் வீட்டுக்குள்ள வராரு. என்னது, என்ன பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாருங்கங்க, பழனிக்கு பொறுப்பு வந்துருச்சு, பொண்டாட்டிக்கு ஆசாசியா புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறான், பாருங்களேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கோமதி சந்தோஷமா சொல்றாங்க. பாண்டியன் வேகமா எந்திரிச்சு கையில இருக்க பைய தூக்கி டேபிள் மேல அடிக்கிறாரு. என்னாச்சுங்க என்ன? டேய் பழனி, என்னடா என்ன இது புது பழக்கம் அப்படின்னு கோவத்தோட கேக்குறாரு. மச்சான் என்ன மச்சான்? இல்ல மச்சான், புடவை தானே வாங்கி கொடுத்தேன், இது ஒன்னும் புது பழக்கம் இல்ல. சுகன்யா ஏதோ புடவை வேணும்னு கேட்டுச்சு, அவங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு. என்ன மச்சான், நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏண்டா பழனி, என்கிட்ட காசு கேட்டேல, இப்ப எதுக்குடா செலவு? மச்சான் என்ன மச்சான் பேசுறீங்க? டேய் பணம் வேணும்னு கேட்ட, இப்ப தர முடியாது, எனக்கு தேவை இருக்குன்னு சொன்னேன்லடா, அதுக்காக கல்லல இருந்து திருடிடுவியா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கோவத்துல வார்த்தையை விடுறாரு. பழனி உடனே, மச்சான் என்ன சொன்னீங்க? நான் எப்போ மச்சான் நம்ம கடையில இருந்து திருடி இருக்கேன்? இந்த புடவை வாங்குறதுக்காக கல்லால இருந்து காசு திருடிட்டேன்னு சொல்றீங்களா? ஐயோ போங்க மச்சான், நானே புடவைக்காரமா கிட்ட கடன் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சுகன்யா 2 நாளா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதுக்காக தான் உங்ககிட்ட 500 ரூபாய் கேட்டேன். சரி உங்களுக்கு தேவை இருக்குது, இப்ப கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களா, நான் அப்படியே வந்துட்டேன் மச்சான். பணத்தை நான் எப்படி மச்சான் கல்லால இருந்து திருடுவேன்? சொந்த கடையில யாராவது திருடுவாங்களா மச்சான்? அது என் சொந்த கடைன்னு நினைச்சேன் அப்படின்னு பழனி சொல்லிக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்பன்னு பார்த்து சுகன்யா, இந்தா அப்படின்னா புடவைக்கார மாட்ட கடனுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கியா? அதான் எங்க வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, எடுபடியா இருக்கிற ஆளை கட்டிக்கிட்டா என்ன கிடைக்கும்னு. உன்னால சொந்தமா காசு கொடுத்து ஒரு 500 ரூபாய்க்கு புடவை வாங்கி தர முடியாதா உன்னால? இந்தாயா எனக்கு இந்த புடவை ஒண்ணு வேணாம், நீயே அதை திரும்பி கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சுகன்யா தூக்கி பழனி மேல போட்டுட்டு கோச்சுக்கிட்டு உள்ள போயிடுறாங்க. போதுமா மச்சான், போதுமா? ஏன் மச்சான் இப்படி எல்லாம் வார்த்தையை விடுறீங்க? இது வரைக்கும் நான் எப்பயாவது உங்ககிட்ட காசு கேட்டிருப்பேனா? அதுவும் போக நம்ம கடையை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? நான் எப்படி மச்சான் திருடுவேன்? ஏன் மச்சான் இப்படி போய் புரிஞ்சுக்கிட்டீங்களே? நாளைக்கு நான் அந்த கடைக்குள்ள எப்படி மச்சான் வருவேன்? நீங்க சொன்ன அந்த வார்த்தை தானே எனக்கு ஞாபகம் வரும், எனக்கு அவமானமா இருக்காது அப்படின்னு பழனி அழுதுகிட்டே பாண்டியன் வேகமா வந்து, பழனி இல்ல, நான் ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன். அரிசி மண்டிக்காரட்ட கொண்டு போய் காசு கொடுத்தனா 500 ரூபா குறைச்சலா இருக்கு, ஏமாத்த பாக்குறீங்களா பாண்டியன் அப்படின்னு கேட்டுட்டாரு. அது ஒரு மாதிரி கோவத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்திச்சா. அதே கோவத்தோட வீட்டுக்கு வந்தேன். நீ தான் காசு கேட்ட, நீ எடுத்திருப்பியோன்னு ஒரு நினைப்பு இருந்துச்சு, அதனால தெரியாம வாய் விட்டுட்டேன், மன்னிச்சிரு பழனி அப்படின்னு பாண்டியன் பேசுறாங்க. கோமதியும், பழனி மச்சான் இப்படி பேசுவாருன்னு நீ எதிர்பார்த்திருக்க மாட்ட, அவர் சார்பா நான் மன்னிப்பு கேக்குறேன்டா, அது உன் கடடா. சுகன்யா கோவத்துல பேசுது, நீ அவளை போய் சமாதானம் பண்ணு போ அப்படின்னு கோமதியை அனுப்பி வைக்கிறாங்க. தங்கமயிலோட அப்பா கடையில இருக்க ஜூஸ் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து காலி பண்றாரு. கஸ்டமர் வந்து வேர்க்கடலை பர்பி ஜூஸ்ன்னு கேட்கும் போது எந்த பொருளுமே இல்ல, எல்லாத்தையும் குடிச்சுப்புட்டு காலி பாட்டிலா வச்சிருக்கிறாங்க. சரவணன் சொல்றாரு, என்னப்பா நேத்து தான் ஜூஸ் பாட்டில் வந்து இறங்குச்சு, ஒண்ணு கூட இல்ல, கஸ்டமர் வந்து கேட்கும் போது இல்ல இல்லன்னு சொல்ற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு கோவமா பேசுறான். என்னமோடா 2 நாளா ஒரே டென்ஷனா இருக்கு, விடுறா, பழனிய வேற நானும் திட்டிட்டேன், அது சங்கடமா இருக்குது அப்படின்னு பாண்டியன் வருத்தப்பட்டு இருக்காரு. சரவணனும் பழனியும் வெளியில போயிருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாண்டியன் கல்லால இருக்கும்போது கல்யாண ஆர்டர் ஒண்ணு வருது. பாண்டியன், என் பொண்ணுக்கு கல்யாணம், இன்விடேஷனும் பொருளோட லிஸ்டும் கொடுத்துருக்கிறேன், மண்டபத்துக்கு சரியான நேரத்துக்கு பொருளை கொண்டு வந்து இறக்கிடுங்க, இந்தாங்க அட்வான்ஸ் பணம் 20,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கறாரு. கண்டிப்பா சரக்கு வந்துரும், நீங்க தைரியமா போங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனும் பணத்தை வாங்கி கல்லால வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தங்கமயிலோட அப்பா அப்படியே பாத்துக்கிட்டே இருக்காரு. 20,000 ரூபாய் இன்னைக்கு காலையில தான் பாக்கியம் சொன்னான், 20,000 ரூபாய் இருந்தா இந்த ஆளோட கடன் அடைச்சு போடலாம் அப்படின்னு. இந்த பணம் என்கிட்ட கிடைச்சிச்சுன்னா இம்புட்டு நல்லா இருக்கும், இவர் வாங்கி என்ன பேங்க்ல போட போறாரா அப்படின்னு சொல்லி தங்கமயில் அப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் பணம் வந்த உடனே சரவணன் வந்த உடனே பேங்க்குக்கு அனுப்பி இந்த பணத்தை பேங்க்ல போட சொல்லணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் அப்பா யோசிக்கிறாரு, பணத்தை வந்த உடனே பேங்க்ல போடுறாங்களா, அப்போ கடன் இல்ல, வீட்டு செலவுக்கு தேவையில்லை, எல்லாம் சேமிப்புக்கு போகுதா? இன்னைக்கு காலையில தான் பாக்கியம் சொன்னான், 20,000 ரூபாய் கடனுக்காக வந்து இந்த கத்து கத்திட்டு போறேன், அசிங்கப்படுத்திட்டு போறேன்னு. இந்த பணம் மட்டும் என்கிட்ட இருந்துச்சுன்னா கடன் அடைச்சு போடுவேனே அப்படின்னு தங்கமயில் அப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பாண்டியன், வியாபாரிகள் சங்கத்துல கூட்டம் இருக்குது, நான் போய் பார்க்கணும், நான் போயிட்டு வந்துடுறேன், பழனி வந்த உடனே சரக்கு போட்டு வைக்க சொல்லுங்க, லிஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. தங்கமயிலோட அப்பா கல்லாவை திறந்து 20,000 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. பாண்டியன் திரும்ப கடைக்கு வந்துட்டு கல்லாவை திறந்து, டேய் சரவணா, இந்த கல்யாண ஆர்டர் வந்துச்சுல, அவர் 20,000 ரூபாய் கொடுத்தாரு, அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லி கல்லாவை திறக்கும் போது அங்க பணமே இல்ல. எங்கடா பணத்தை எடுத்துட்டு போயிட்டியா அப்படின்னு சரவணன்ட்ட கேக்குறாரு பாண்டியன். என்னப்பா நான் எப்ப பணத்தை எடுத்தேன், பணம்லாம் நான் எடுக்கலையே, அங்கதான் இருக்கும் பாருங்க அப்படின்னு சரவணனும் சொல்லிடுறாரு. பாண்டியன் பதறி போய் தேடுறாங்க. கீழே வச்சுட்டானா, அங்க வச்சுட்டானா, எங்க வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு பதறும்போது பழனி சொல்றாங்க, மச்சான் பணத்தை நீங்க எங்கேயுமே வைக்க மாட்டீங்க, கல்லால் தான் வச்சிருப்பீங்க, எதுக்கு பதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. தங்கமயில் அப்பா சொல்றாரு, இல்ல சமந்தி நீங்களும் வெளியில கிளம்பிட்டீங்களா, எனக்கும் கொஞ்சம் கண்ணு சொருகுச்சு, அப்படியே இருந்தேன், 2 பேர் வந்தாங்க, மச்சான் வரட்டும்னு சொன்னேன், அப்படியே போயிட்டாங்க, ஒருவேளை அவங்க திருடி இருப்பாங்களோ அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்றாங்க. சரவணனும் பழனிக்கும் ஒரே சந்தேகமா இருக்கு. பழனியும் சரவணனும் தனியா பேசுறாங்க. டேய் சரவணா, என்னமோ எனக்கு இந்த ஆள் மேலதான்டா சந்தேகமா இருக்கு, இந்த ஆள் வந்ததுல இருந்தே எல்லாமே தப்பு தப்பா நடக்குதுடா, கடையில ஒரு பொருளை விட்டு வைக்க மாட்டேங்கிறாரா, இப்பதான் ஜூஸ் பாட்டில் வந்து இறங்குச்சு, எல்லாத்தையும் குடிச்சு தீத்து விட்டாரா, கடலை முட்டாயி, வேர்க்கடலை, உடச்ச கடலை, ஏன்டா அரிசிய கூட அள்ளி திங்கிறாரா, பஞ்சத்துக்கு பிறந்தவனா இருப்பானோ, தின்னுகிட்டே இருக்கான்டா என் யாரும் பார்த்தாலும். மச்சான்ட்டையும் நானும் சொல்லிட்டேன், என்னமோ சேர்த்து புட்டோம் கடையில அப்படின்னு நினைச்சு அமைதியா போய்கிட்டு இருக்காரு. மச்சானோட பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு அப்படின்னு பழனியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பாண்டியன்ட்டையும் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறாங்க. தங்கமயில் அப்பா மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு. தங்கமயில் அப்பாவும் பணத்தை காணோம்னு சொல்லிட்டு பரபரப்பா தேடுறாரு. சமந்தி எங்க வச்சீங்க, நீங்க வியாபாரிகள் சங்கத்துக்கு கூட்டத்துக்கு போனீங்களே, ஒருவேளை அங்க தொலைச்சிட்டீங்களோ அப்படின்லாம் சொல்றாங்க. பழனிக்கு இன்னும் சந்தேகம் வருது. மச்சான் இவ்வளவு பெரிய பணத்தை எடுத்துட்டு அங்க கூட்டத்துக்கெல்லாம் போக மாட்டாரே அப்படின்னு பாண்டியன் சரவணனை கூப்பிட்டுட்டு, இந்த ஆள் கடைக்குள்ள வந்ததுல இருந்து தான் பிரச்சனையா இருக்குது, அன்னைக்கு பழனி 500 ரூபாய் எடுத்தான்னு சொல்லி அவனை போட்டு சந்தேகப்பட்டு திட்டிட்டேன், அவனும் மனசு சங்கடப்பட்டுட்டான், இதுக்கு ஒரே தீர்வு போலீஸ் கம்ப்ளைண்ட் தான்டா, வா போய் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு பாண்டியனும் சரவணனும் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. போலீஸ் நேரா வந்து விசாரிக்கிறாங்க. அக்கம் பக்கம்லாம் விசாரிக்கும் போது வேற யாருமே இத்தனை மணிக்கு கடைக்கு உள்ள வரலையே, பாண்டியனும் கூட்டத்துக்கு கிளம்புனாரு அப்படின்னு சொன்ன உடனேயே கடையில இருந்த ஆளு இந்த ஒரு ஆள் தான், இவன் தான் பணத்தை திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அப்பாவை விசாரிக்கிற விதத்துல விசாரிக்கிறாங்க. கையில விலங்க மாட்டி அடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.